ஞாயிறு தோறும் உங்களுக்காக ஒரு குட்டி கதை. ஒரு ஊரில் வணிகன் ஒருத்தன் இருந்தான். பணக்காரனான அவன் சரியான கஞ்சன். எனவே குறைவான சம்பளம் கொடுத்து முட்டாளான ஒருவனை வேலைக்காரனாக வச்சுருந்தான் வணிகன். ஒரு நாள் அவனை அழைச்சி, நம்ம வண்டியை எடுத்துக்கிட்டு பனங்காட்டுக்கு போ, அங்கே பலர் பனை மரங்களை வெட்டி வண்டியில் ஏற்றிக்கிட்டு இருப்பாங்க, அதில் நீயும் அதே போல் மரங்களை வெட்டிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். அப்படியே அவனும் வண்டியை ஓட்டிக்கிட்டு போகிறான். அங்கே சிலர் மரங்களை வெட்டி வீழ்த்தி கொண்டிருக்காங்க, சிலர் கீழே கிடக்கும் மரங்களை முயன்று வண்டியில் தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் வேலைக்காரனால் சிரிப்பை அடக்க முடியல. என்ன இவங்க எல்லாரும் முட்டாள்தனமாக இருக்காங்க, மரம் வெட்டும் போதே அதற்கு கீழே வண்டியை வச்சா மரம் அதில் சரியாக விழும், வீணாக ஒரு முறை தரையில் கிடக்கும் மரத்தை வண்டியில் ஏற்ற வேண்டாமே அப்படின்னு நினச்சான். என் திட்டத்தை இவர்கள் கண் முன்னாலேயே செய்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எத்தகைய அறிவாளின்றதை புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெட்ட வேண்டிய பெரிய மரத்தை தேர்ந்தெடுத்தான். கோடாரியால் அந்த பனை மரத்தின் அடிப்பகுதியில் பாதி அளவு வெட்டி முடித்தான். பிறகு அந்த மரம் விழக்கூடிய இடத்திற்கு நேராக மாட்டுடன் வண்டியை நிறுத்தினான். மரம் வெட்டி கொண்டிருந்த மற்றவர்கள் ஏன் இவன் இப்படி பைத்தியக்காரத்தனமாக வேலை பார்க்குறான் அப்படின்னு நினச்சாங்க. சிறிது நேரத்தில் அந்த மரம் சட சடன்னு ஒடிஞ்சு சத்தத்தோட வண்டி மீது வேகமாக விழுந்துச்சு. அவ்வளோதான், வண்டி தூள் தூள் ஆயிடுச்சு. கால் உடைந்து குற்றுயிரும் குலையுருமாக மாடு துடித்து கொண்டிருந்தது. இதை கண்டு அவன் திகைத்துட்டான். தன் திட்டத்தில் என்ன குறை என்று அவனால் கண்டுபிடிக்க முடியல. என் திட்டம் நல்ல திட்டம்தான், வண்டிக்கு தான் வலிமை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்ற முடிவோட வீடு திரும்பினான். நடந்ததை அறிந்த வணிகன், முட்டாளாக இருக்கிறாயே, இப்படி செய்யலாமா அப்படின்னு வேலைக்காரனை திட்டுறார். சில நாட்கள் போச்சு. திடீர்னு அந்த ஊரில் மண்ணெண்ணெய் பஞ்சம் வந்துருச்சு. தன்னிடம் இருக்கும் இருபத்தஞ்சு பீப்பா எண்ணெயை பதுக்கி வச்சா நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சான் வணிகன். உடனே வேலைக்காரனை கூப்பிட்டு, கடையில் இருக்கும் மண்ணெண்ணெய் எல்லாத்தையும் இன்னைக்கு இரவே நம் தோட்டத்தில் பள்ளம் தோண்டி புதைச்சிரு, யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். வணிகன் சொன்னபடியே நள்ளிரவில் பெரிய பள்ளம் தோண்டினான் வேலைக்காரன். ஒவ்வொரு பீப்பாயாக உருட்டி கொண்டு அதில் உள்ள எண்ணெயை பள்ளத்தில் ஊற்றுனான். இப்படியே எல்லா பீப்பாய்களையும் உள்ள எண்ணெயும் ஊற்றி முடிச்சிட்டான். இப்போது அவன் உள்ளத்தில், இந்த காலி பீப்பாய்களை என்ன செய்வது, இது குறித்து முதலாளி ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு சிந்தனை வந்துச்சு. சரி, அவரையே கேட்டலாம் அப்படின்ற எண்ணத்தில் தூங்கிக்கிட்டு இருந்த வணிகனை எழுப்புறான். ஐயா, நீங்கள் சொன்னபடி மண்ணெண்ணையை பள்ளம் தோண்டி புதைச்சிட்டேன், காலி பீப்பாய்களை என்ன செய்யுது அப்படின்னு கேட்டான். வணிகனுக்கு சிறிது சிறிதாக உண்மை புலப்பட தொடங்கியது. ஐயோ, மண்ணெண்ணெய் எல்லாம் போச்சே என்று அலறிய வணிகன் அன்றே அவனை வேலையிலிருந்து தூக்கிட்டான். பட்டு திருந்திய வணிகன் தனது கஞ்சத்தனத்தை அன்றோடு விட்டு விட்டான். என்ன உங்களுக்கும் புரியுதா? இந்த கஞ்சத்தனம் நல்லதா? உங்களுடைய கருத்துக்களை கருத்து பெட்டகத்தில் பதிவிடுங்க. மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.